இவரைத்தான் கட்சி கூறப்போகிறது. அதற்கு முன்னதாக இப்போது கட்டியக்காரர் போன்று CVK Sivagnanam அவர்கள் ஆரூடம் கூறிவிட்டார். அவர் யார் என்று நீங்கள் தேடுகிறீர்கள். இந்த காணொலியை பாருங்கள், இவர்தான் அவர்.
நான் கட்சியிட்ட கேட்பேன், அதை நான் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொன்னால் அதான் கட்சியில் தீர்மானம் இல்லையே. கட்சி தீர்மானிக்க வேணும். கட்சி அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுக்கல. ஆனால் கட்சிகிட்ட நான் கேட்பேன். கட்சி அங்கீகரித்தால் நான் போட்டிடுவேன். கட்சி இல்லை, இதை விட சிறப்பான இன்னொரு வேட்பாளர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது கட்சி தீர்மானம் தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும். அதில் எந்த காலத்திலையும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய தீர்மானமாகவும் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை ஆதரிக்கிறதாக கட்சி தீர்மானம் எடுத்தால் அந்த தீர்மானம் தான் அத்தனை கட்சி உறுப்பினர்களுடைய தீர்மானமாகவும் இருக்க வேணும்.
இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கு ஏன் CVK Sivagnanam அவர்கள் இந்த அவசர அவசரமாக இந்த முடிவை அறிவிக்க வேண்டும், இதன் பின்னணியில் என்ன நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது என்று தேடுகின்ற போதுதான் இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்று அமையுமாக இருந்தால் அதில் தமிழரசு கட்சி தனித்து ஆட்சி அமைக்குமா என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. இப்போது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியிடம் கொள்கைகள் என்பது இல்லை. கிழக்கு மாகாணம் அந்த விடயத்தில் ஓரளவு பரவாயில்லை என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு விட்டுக் கொடுப்போ அல்லது ஆயுத குழுக்களோடு தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது. மாநகர சபையில் ஒரு மாநகர முதல்வருக்காக டக்ளஸ் தேவானந்தாவின் வாசல்படி ஏறி சென்ற சிவஞானம் அவர்கள் வருகின்ற மாகாண சபையில் சுமந்திரனை முதலமைச்சராக்குவதற்கு மஹிந்த ராஜபக்சவின் உதவியை கூட நாடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இது சாத்தியமா என்று நீங்கள் கேட்கலாம். மாநகர சபை முதல்வருக்காக டக்ளஸின் வாசல்படி ஏறிய CVK சிவஞானத்துக்கு இன்னும் யாருடைய வாசல்படி ஏறியாவது சுமந்திரனை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதில் CVK Sivagnanam தெளிவாக இருக்கின்றார். இப்போது உங்களுக்கு புரியும் DTNA முடிவு என்ன என்று. இப்போது இந்தியா கூறிவிட்டது, விருப்பு வெறுப்புகளை கடந்து எல்லோருமாக இணைந்து வடமாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை தமிழரசு கட்சி ஆணித்தரமாக கூறுகிறது என்றால் யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தின் இறுதி முடிவு என்றுதான் கூறப்படுகிறது. அண்மை காலங்களாக பார்த்திருப்பீர்கள், இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் அல்லது இந்திய தூதரகங்கள் கூடுதலாக சந்திக்கக்கூடிய இடங்களில் இளம் அரசியல்வாதிகள், இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இளம் தலைவர்கள் என்கின்ற ஒரு கருத்தாடல் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறது இந்திய தூதரகம். அதன் பின்னணி என்னவென்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆக குறைந்தது இந்தியா வடமாகாணத்தில் தனக்கு ஆதரவான ஒருவரை முதலமைச்சராக்குகின்ற கனவில் அதிக தீவிரத்தோடு இருக்கின்றது. அந்த தன்மையின் அடிப்படையில் DTNA கட்சி என்று அந்த கட்சியினுடைய பலம் பலவீனம் என்பதற்கு அப்பால் அந்த கட்சியும் சுமந்திரனை ஆதரிக்க வேண்டும். எல்லோரும் இறுதியாக ஒரு முடிவு எடுப்பார்கள், நாங்கள் வலுவாக அனைவருமாக சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்க வேண்டும், அந்த எதிர்ப்பை வடமாகாண சபையில் காட்ட வேண்டும், அனைவரும் ஒன்றுபடுவோம் என்று DTNA தமிழரசு கட்சியை இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குவார்கள். இது அனுரவுக்கு எதிரான கூட்டணி என்று அதற்கு பொருள் கூறப்படும்.